அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இந்திய நாடு குரங்கு கையில் கிடைத்த பூமாலையாக modi என்பவருடைய கையில கிடைத்து அது எப்படி சீரழிந்து சிக்கி சின்னாபின்னமாகி ஒரு லாரி டயர்ல மாட்டின எலியை விட மோசமான நிலையில இப்பொழுது இந்திய நாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு சமீபத்திய உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ கஜகஸ்தான் என்ற ஊர்ல நடந்த ஒரு உச்சி மாநாட்டில் நம்முடைய பிரதமர் modi சீன அதிபர் ஜின்பிங் என்பவரோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். அந்த பேச்சுவார்த்தையை நினைச்சு உலகமே பெருமைப்படுதான். நம்ம இந்திய மீடியாக்கள் இருக்காங்களே, இவங்க எழுதக்கூடிய அந்த modi என்பவருக்கு ஜாலரா தட்டி தட்டியே நாசப்படுத்திட்டாங்க நாட்டை. இது எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? என்ன பெருமை? என்ன எதுவும் அணுகுண்டு தயாரிச்சாரா? இல்ல அணுகுண்டை தூக்கி வந்துகிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய சீனா பகுதியில் எரிஞ்சிட்டாரா இவரு? அல்லது ஏண்டா இந்த மாதிரி இந்தியாவை ஆக்கிரமிப்பு பண்ற, அருணாச்சல பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க, ஏண்டா இந்த மாதிரி வந்துகிட்டு எங்களுடைய பார்டருக்குள்ள உள்ள போகுது எங்க ராணுவ வீரரை கொல்றேன்னு எப்படி பாகிஸ்தான் ஒரு பக்கம் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, அதை விட பல மடங்கு சீனா பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப சீனா அதிபரை உள்ள வச்சு ரெண்டு அறை கொடுத்துட்டாரா அப்படின்னு பார்த்தா, அதாவது ரெண்டு பேரும் சந்திச்சாங்களாம். சந்திச்சோன்னு சீன அதிபர் சொன்னாராம், இந்த இந்தியால அமீர்கான் நடிச்ச தங்கல் படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருக்கு படம், அருமையான படம், எப்படின்னு பாருங்க. அந்த தங்கல் படத்தை சீன மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 1100 கோடி ரூபா வசூல் வந்திருக்கு எங்க ஊர்ல மட்டும். அப்போ வந்துகிட்டு அருமையான படம் இது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப பெருமைப்பட்டவனையும் பெருமையா சொன்னாராம். உடனே நம்ம தலையாட்டிட்டு வந்துட்டதாக செய்தி எழுதுகின்றார்கள். கஜகஸ்தான் உச்சி மாநாட்டுக்கு எதுக்கு போன? போய் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பத்தி பேசு. அவன் நாட்டை அழிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சீனா நாடு எவ்வளவு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நாட்டினுடைய எல்லை பகுதியில உள்ள புகுந்து இப்பதான் அத்து மீறி புகைப்படங்களை எடுத்து விட்டார்கள் என்று கம்ப்ளைண்ட் ஒரு வாரம் கூட ஆகலங்க. லடாக் என்ற பகுதியில எவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அருணாச்சல பிரதேசத்தினுடைய ஒரு பார்டர் எங்களுடைய பகுதி என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கின்றார்கள். இவ்வளவு அட்டூழியம் பண்ணக்கூடியவன நீ என்ன செய்யற? அவன்கிட்ட போய் தங்கல் படம் சூப்பரா இருந்துச்சா, கடைசியில் அவன் வந்துகிட்டு இன்னொரு 500 கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு பண்ணுவான், மறுபடியும் போன போட்டு என்ன கண்டிக்க போறியா அப்படின்னு பார்த்தா பாகுபலி படம் பார்த்துட்டு போன்னு சொல்லுவேன் நீனு. இதுதான் உன்னுடைய நிலைமை. அப்ப நீ தேச தியாகி மாதிரி உன்னை சொல்லலாமா? அந்த பாஜக எதுக்கு எடுத்தாலும் ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன்றியா இல்லையா? ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன்னா நீ சரியான ஆளாக இருந்தால், தேச தியாகியாக இருந்தா, தேசத்துக்காக நான் பாடுபடுறவன்றவனா இருந்தா சீன அதிபரை போய் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அதுக்கு இதுக்கு தங்கள் படம் பாக்குறது சம்பந்தமா உட்கார்ந்து பேசிக்கிறதுக்கு தான் நீ கஜகஸ்தான் போனியா? அதுக்கு எதுக்குடா கஜகஸ்தான் போன, பேசாம கபரஸ்தானுக்கு போயிருக்கலாமே என்று சொல்லி மக்கள் கேட்கக்கூடிய நிலைமை இருக்கின்றதே.
அப்ப பாத்தீங்களா, இதுதான் இவர்களுடைய தேசப்பற்று. நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். வெளியே தான் பேசுவாங்க ஆண்டி இண்டியன் ஆண்டி இண்டியன் சொல்லிட்டு. இப்படி ஒரு ஆண்டி இண்டியன் மனநோயாளி தமிழ்நாட்டில் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். யாரை பார்த்தாலும் ஆண்டி இண்டியன், நீ ஆண்டி இண்டியன், கேள்வி கேட்ட ஆண்டி இண்டியன். கடைசியில முஸ்லீம் இடத்துல ரம்ஜானுக்கு எவனா பிரியாணி வாங்கி தின்னா ஆண்டி இண்டியன். அப்ப ஆளு போய் ஊர் ஊரா போய் தின்னுட்டு வந்தாரு, பாகிஸ்தான்ல போய் தின்றாரு. அப்ப சொல்லு modi ஆண்டி இண்டியன் சொல்லு. அதே மாதிரி வந்துகிட்டு ராஜ்நாத் சிங் தொப்பி போட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்கிறாரு, நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு, ஆண்டி இண்டியன் சொல்லு. RSS காரன் எங்களை ஏமாத்துறதுக்காக நோம்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்துறிய, அப்ப சொல்லு ஆண்டி இண்டியன் சொல்லு. சொல்லுவார்களா? இதே சுஷ்மா ஸ்வராஜ் போய் நோம்பு திறக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலையா? அப்ப modi எல்லாம் நீக்கி விட்டீர்களா? modi போய் வந்துகிட்டு அபுதாபில போய் திண்டாரே, அது என்னத்த சொத்தை தானே திண்டாரு, வேற என்னத்தையும் திண்டாரா? அப்ப அவர் modi யை நீக்கி விட்டார்களா? bjp இருந்து நீக்கி விட்டீர்களா? என்ன ஆண்டி இண்டியனு? அப்ப பாருங்க, தேச துரோக செயலே ஒருவர் செய்வார். பிரதமர் பதவியில உட்கார்ந்து கொண்டு அங்கே போய் உட்கார்ந்துகிட்டு சினிமா படம் பார்த்ததை பத்தி பேசுவாரு. அவர் தேசத்தியாய், அவர் தேசப்பற்று மிக்கவர். ஆனால் நம்ம வந்து யாராவது ஒரு இந்து சகோதரன் நம்ம அந்த பெருநாள் அன்னைக்கு கொடுக்கக்கூடிய பிரியாணி, அன்பா கொடுக்கக்கூடிய பிரியாணியை வாங்கி தின்ட்டான்னா அவன் ஆண்டி இண்டியன், அவன் இந்து மத விரோதி.